யாழ்ப்பாணத்துல கொக்குவில்ல முப்பத்தி ஒரு வயசு இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு இளம் அக்கா ஒருத்தவங்க ஹெரோயின் போதைப் பொருளோட இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கிளிநொச்சியில இன்றைக்கு ஒற்றை நாள்ல நாற்பத்தி ரெண்டு நபர்களை காவல்துறை அப்படியே தட்டி தூக்கி இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே சகலத்தையுமே நான் உங்களுக்கு தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் நான் என்ன விளப்பம்ன்றது சகலத்தையுமே சொல்றேன். அதுக்கு முதல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முதல் இந்த கிளிநொச்சியில பூநகரி சங்குப்பிட்டி பாலத்துக்கு கீழே யாழ்ப்பாணம் காரை நகரை சேர்ந்த ரெண்டு பிள்ளைகளினுடைய தாய் ஒருத்தவங்க அந்த பாலத்துக்கு கீழே முகமெல்லாம் எரிச்சு முகமெல்லாம் சிதைக்கப்பட்ட நிலையில கடும் மோசமா அந்த அக்காவை பார்க்கவே முடியாது, ஒரு அனாதை போல அந்த கடல் ஓரத்துல பாலத்துக்கு கீழே உயிரிழந்த நிலையில அவங்கள கண்டெடுத்தாங்க. எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. என்ன நடக்குது, அடுத்த வித்தியாவாண்டு பெரிய விஷயங்கள், பெரிய விமர்சனங்கள், கடும் அழுத்தம் காவல்துறை அரசாங்கத்துக்கு வந்திருந்தது. அந்த நேரத்துல அவங்க வந்து திட்டமிட்டு ஒரு படு மோசமான முறையில கொலை செய்யப்பட்டாங்கன்ற விஷயம் பிரேத பரிசோதனையில வெளியே வந்துருச்சு. ஆனா காவல்துறை சொன்னது, ஒருத்தருமே எதுவுமே வந்து போராட்டம் எதையுமே செய்யாதீங்க, நாங்கள் உரிய நடவடிக்கை எடுப்போம், இது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது பண்ணுவோம். ஆனாலும் நாட்கள் கடந்து கொண்டு போற காரணத்தினாலே சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள், அந்த அக்காவினுடைய ஊரை சேர்ந்தவர்கள் எல்லாருமே சொந்த பந்தாங்கள் எல்லாமே சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடக்கிறதுக்கு என்ன நடக்குது? ஒரு அக்கா ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க, ஒரு பெண் ஒருத்தவங்க ஒரு பப்ளிக்ல ஒரு பொது இடத்துல இறந்து போயிருக்கிறாங்க. அடுத்த வித்தியாவா ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட விமர்சனங்கள் காவல்துறை மீது, அரசாங்கத்தின் மீது வைக்கப்பட்டது. அந்த காவல்துறை என்ன செஞ்சாங்கடா, அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தி கூடிய சீக்கிரம் இது சம்பந்தப்பட்ட குழு, இதற்கு பின்னுக்கு இருக்கிறவங்க யார், ஏன் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இது சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையுமே கைது செய்வோம் என்ற ஒரு உறுதியோட கொடுத்திருந்தாங்க. அதே போல இன்றைக்கு காவல்துறை கடும் சிரமம், கடும் அழுத்தத்தின் மத்தியில ஒரு சிறந்த புலனாய்வு மூலம் அது சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு குற்றவாளியை இன்றைக்கு கைது செய்திருக்கிறாங்க. அந்த குற்றவாளி மட்டுமில்லை, அந்த அக்காவை கொலை செய்ததாக கொலை செய்வதற்கு பயன்படுத்தியதாக சொல்லப்படும் ஒரு சின்ன குட்டி கார் உண்டு, ஒரு வெள்ளை கார் ஒன்றையும் பார்த்தீங்கன்னா வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க. நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் இந்த இலங்கை தேசம்ன்றது ஒரு அழகான தேசம், ஒரு அழகான தீவு, ஒரு வாழ்றதுக்கு ஒரு சிறந்த இடம், உண்மை அதுதான். ஆனா இந்த இலங்கை தேசத்தை ஒரு போதைப் பொருளின் தீவாக மிகப்பெரிய கொலைகளே செஞ்சாலும் பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக இந்த நாட்டுல நல்லவர்கள் வல்லவர்கள் போல வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாத்தி வச்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு தேசத்துல கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வர்றதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. மிகவும் சிரமப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு புலனாய்வு குழுக்கள் அந்த நபரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும், இந்த தொடக்கத்திலேயே நான் சொன்னது போல யாழ்ப்பாணம்ன்றது ஒரு கல்வி, ஒரு பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் மொழி, இனம், ஏகப்பட்ட விஷயங்களுக்கு பெயர் போன ஒரு இடத்தை போதைப் பொருள் என்ற ஒரு விஷயத்தால தலைகீழா மாத்தி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு முப்பத்தி ஒரு வயசு இருக்கக்கூடிய ஒரு அழகான அக்கா, ஒரு இளம் அக்கா ஒருத்தவங்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்? யாழ்ப்பாணத்துல கொக்குவில்ல ஏதோ குளியாப்பட்டி ஏதோ ஒரு இடம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவங்க ஹெரோயின் போதைப் பொருள் வச்சிருந்திருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்க்க போனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் மிகப்பெரிய விமர்சனம் பண்றாங்க காவல்துறையை. இவ்வளவு வருஷமா அந்த அக்கா வந்து போதைப் பொருள் விற்பனை செய்யறாங்களா, நிறைய இளமாக்களை சீரழிக்கிறாங்களா? ஆனா இந்த காவல்துறை சரியான நடவடிக்கைகள் எடுத்து அதை தடுத்து நிறுத்த இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் வந்ததன் பிற்பாடு மிகப்பெரிய அழுத்தம் வந்த காரணத்தினாலே தொடர்ச்சியாக அது போல காவல்துறை இருந்தால் அந்த காவல்துறைக்கு பொறுப்பான ஆட்களும் சேர்ந்து உள்ள போக வேண்டிய சூழ்நிலை வரும் என்று ஏகப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா இன்றைக்கு? இப்ப அது சாதாரண விஷயம் இல்லை. சும்மா ஒருத்தவங்க போதைப் பொருள் விற்பனை செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே போய் உடனே கைது பண்ண முடியாது. அதற்கான சரியான ஆதாரங்கள் அவங்கள்ட்ட சிக்கினால் மட்டும்தான் தூக்கிட்டு வரலாம். அப்ப இந்த புலனாய்வு இப்ப வந்து இந்த அரசாங்கத்துக்கு கீழே வந்து எல்லா போலீஸ்லயுமே வந்து ஒரு புலனாய்வு குழு ஒன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும் என்றால், இப்ப நான் வந்து காணொலி ஒன்றை காய்ச்சி கொண்டிருக்கேன். இந்த காணொலியில ஒரு நபர் ஒருத்தர் வருவார். எப்படின்னா புலனாய்வு குழுக்களா இருந்த அவர் எப்படி வருவார் என்றால், அவர் வந்து ஒரு சாதாரண உடைகளை போட்டுக்கொண்டு யூனிஃபார்ம் எதுவுமே இருக்காது. தம்பி நான் உங்களோட வீடியோ பாக்குறேன், சூப்பரா இருக்குது, நல்ல கருத்துக்களை சொல்றீங்க, அப்படியா நீங்க எங்க இருக்கிறீங்க, இங்கேயா இருக்கிறீங்க, ஆ உங்களோட வீடு எங்க இருக்குது, ஆ எங்க நீங்க படிச்சீங்க, இங்கதான் நான் வாழ்றீங்க, ஆ வேற எதுவும் ஜொப் செய்யறீங்களா, என்ன ஜொப் செய்யறீங்க, அப்படி இப்படின்றெல்லாம் கதைகளை போட்டு நான் உங்களோட வீடியோ பாக்குறேன், நான் கருத்துக்களை நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன், நான் விரும்பி பாக்குறேன், நான் அது இதெல்லாம் போட்டு கதைச்செல்லாம் எனக்கிட்ட இருந்து எடுக்க வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ தீமை எடுத்துருவேன். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்டா, அந்த அளவுக்கு நல்ல துல்லியமாக இந்த புலனாய்வு குழுக்கள் சில பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த புலனாய்வு குழுக்கள்ல சேர்ந்த ஆட்கள் தான் இந்த அக்காவையும் ஸ்கெட்ச் போட்டு நான் நினைக்கிறேன். இதே எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு தெரியா, நான் சும்மா கற்பனை பண்ணி கொள்றேன் என்றால் இந்த புலனாய்வு குழுக்கள்ல சில பேர் அந்த அக்காட வீட்டு, ஏன்னா சர்வசாதாரணமா ஒரு பெண் ஒருத்தவங்களை கைது பண்ண முடியாது, ஒரு போதைப் பொருள் வாங்குற மாதிரியே போய் பார்த்து சில விஷயங்களை எல்லாம் பல நாள் ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு பக்காவா தூக்கி இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் என்று நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒரு இன்னொரு குற்றம் ஒண்ணு அந்த காவல்துறை மீது வந்து மக்கள் சில பேர் வந்து சும்மா பட்டு மோசமா வைக்கிறாங்க. என்னென்றால் இவர்கள் கூட இந்த நெருக்கடி, இந்த கவர்மெண்ட்ல வர்ற நெருக்கடி தாங்க முடியாம, ஏனென்றால் இந்த அக்காட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் ஹெரோயின் ரெண்டு கிராமும் ஐநூறு மில்லி கிராம் இவ்வளவுதான். அப்படின்னா ஒரு கொஞ்சம் இதை வச்சு பிசினஸ் பண்ண முடியாது, அவங்களுக்கு பாவிக்கிறதுக்கே போதாதுன்னு சொல்றாங்க. ஏன் இது போல ஒரு கொஞ்சம் அவங்கள்ட்ட கைப்பற்றப்பட்டிருக்குண்டா, கொஞ்சமாவது இப்படி இருக்குன்னு கைப்பற்றப்பட்டு உள்ளுக்கு போட்டு எடுத்தாதான் கொஞ்சம் மக்கள் அமைதி அடைவாங்க, அரசாங்கத்துல இருக்கிற பிரஷர்ல நாங்க தப்பிச்சு கொள்ளலாம், இது போல ஒரு டீல் கூட போயிருக்கலாம் என்ற ஒரு விமர் விமர்சனமும் போகுது. உண்மை என்ன பொய் என்னன்றது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும், ஆதாரம் இல்லாம நம்ம கதைக்க முடியாது. அந்த மாதிரிக்கு அந்த அந்த ஊரை சேர்ந்த சில ஆட்களை தான் முகப்புத்தகத்துல தான் சும்மா புரட்டி எடுக்கிறாங்க காவல்துறையை, இந்த அக்காவை எல்லாம். ஆனா அந்த அக்கா அன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. உண்மையாகவே அதை பார்க்கும்போது சில நேரத்துக்கு அந்த அக்கா வந்து நீதியான அக்காவாகவும் இருக்கலாம், மோசமான அக்காவாகவும் இருக்கலாம், அது அவங்களோட மனசாட்சிக்கு தான் தெரியும். ஆனால் நான் ஒன்றை தான் சொல்லுவேன், இது போல மோசமான செயற்பாடுகள்ல ஈடுபடாதீங்க. அது ஒரு குறுகிய வாழ்க்கை, நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியாது, நீண்ட தூரம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது.
எப்ப வேண்டுமென்றாலும் உங்களை சுத்தி ஆபத்தும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அதனால அது வேணாம், அதை விட்டு வெளியே வாங்க. அதே போல கிளிநொச்சியில இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நான் ரெண்டு நாளைக்கு முதல் சொல்லியிருந்தேன், நான் இந்த ஒரு சிங்கள ஏரியாலையும் ஒற்றே இரவுல முப்பத்தி ஓரு ஆண்கள் பெண்கள் இளைஞர்கள் எல்லாரையுமே சேர்த்து காவல்துறை கைது பண்ணியிருந்தாங்க. அது போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது இன்றைக்கு கிளிநொச்சியில தர்மபுரம் மட்டும் நினைக்கிறேன், சரியா தெரியல, தர்மபுரம் மட்டும் தான் நினைக்கிறேன். என்னண்டா இந்த நாற்பத்தி ரெண்டு நபர்களும் இன்றைக்கு ஒற்றை நாள்ல எப்படி கைது செய்யப்பட்டாங்க என்றால், காலையில் இவங்களை வந்து பகல்ல வந்து காண்றது கடும் கஷ்டமா, எங்க போவாங்க எப்படி வருவாங்க என்றாலும் பிடிக்கவே இல்லாதான். இன்றைக்கு அதிகாலையிலேயே ஒரு கடுமையான வேட்டையோட நடவடிக்கை எடுத்து காவல்துறை நாற்பத்தி ரெண்டு பேரை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஏன் என்ன விஷயம்டா, இந்த நாற்பத்தி ரெண்டு பேருமே ஒவ்வொரு ஒரு குற்றங்கள்ல நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்காம கள்ளம் அடிச்சு கொண்டு திரிகிறாக்களா, ஒற்றை வழியாண்டைக்கு ஆக்களை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு நபர்கள் மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான ஆட்கள் இருக்கிறாங்களா. இதெல்லாம் பார்க்கும்போது சில நேரத்துல நான் யோசிப்பேன், உண்மையாகவே இந்த நாட்டை சுத்தப்படுத்தணும், போதைப் பொருளை ஒழிக்கணும், இந்த குற்றவாளிகளை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணணும், எல்லாமே செய்யணும். ஆனா பாக்குறத பார்க்கும்போது இந்த போதைப் பொருள் இவ்வளவு நாள் நடக்கிற விஷயங்கள் நூத்துல ஒரு பெர்சன்டேஜுக்கு அதிகமாக கூட வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்தி இருக்காங்களான்னு கேட்டா நடவடிக்கை எடுக்கிறேன். ஆனா நூத்துல ஒரு வீதத்தை கூட நாங்க வந்து வெற்றி அடையல. அந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் இந்த நாட்டுல வந்து தலைவிரிச்சாடுது. ஆனா நான் சொல்ல வாரது என்னடா, போற போக்க பார்த்தா ஜனாதிபதியை தவிர மத்த எல்லாருமே ஜெயிலுக்கு தான் இருப்போமோ தெரியல, அந்த அளவுக்கு போகுது. எந்த நாளும் கைது, எந்த நாளும் உள்ள போடுறாங்க. அப்படி செய்யறத பாக்குறத பார்த்தா இலங்கை நாட்டு மக்களினுடைய சனத்தொகை ஒரு ரெண்டு கோடியே இருபது லட்சமா என்னமோ தான் இருக்கு. ஆனா இது நடக்கிறது கைது நடவடிக்கைகளை எல்லாம் பார்த்தா இலங்கை நாட்டினுடைய சனத்தொகை கிட்டத்தட்ட பத்து கோடியே தாண்டும் போல அப்படி போகுது. அந்த மாதிரி இருக்கு. ஆனா அந்த நாட்டை வந்து காப்பாத்துறதுக்கு யார் யார் புலனாய்வு குழுக்களோ ஜனாதிபதியோ காவல்துறையோ இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ மக்களோ சாதாரண மக்களோ யாராகவும் இருக்கட்டும், அனைத்து மனிதர்களுக்குமே இதுல ஈடுபடக்கூடியவங்க உங்களோட மனைவி, அம்மா, அப்பா, பிள்ளைகள், சொந்த பந்தங்கள் எல்லாரோடையுமே நீங்களும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்றதுக்கு கடவுளை வேண்டிக் கொள்றேன். பாதுகாப்பாக செயல்படுங்க. நன்றி சொந்தங்களே.